இந்த பட்டிப்பளை பிரதேச செயலகத்திலே இந்த பத்து வட்டாரங்கள் இலங்கை தமிழரசு கட்சி வெல்லுவதுன்றது உறுதி செய்யப்படுத்தப்பட்ட ஒரு வெற்றி. இதுல எந்த மாற்றமும் இல்லை, இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. எங்களுடைய வெற்றி உறுதி செய்யப்படுத்தப்பட்ட ஒரு வெற்றி. இதை நான் சொல்வதற்கான காரணம், பல அறிக்கைகள் வெளியே வந்திருக்கு. இன்னும் அதிகமாக எங்களுடைய கட்சியை சேர்ந்தவர் உழைத்தால் நாங்கள் அந்த பத்து வட்டாரங்களை வெல்வதோடு சேர்த்து எங்களுடைய பட்டியல் ஆசனங்களை நாங்கள் அதிக அளவாக எடுக்கக்கூடிய ஒரு சூழல் வரலாம்.
வாக்களிக்க முன்.
தனிச்சு போனாலும் சிறக்க போன்று சொல்றது போல நாங்கள் வெற்றிகரமாக எங்களுடைய வேட்பு மனுக்களை தாக்கல் செய்திருக்கிறோம். சிறந்த ஆரம்பம் அரைவாசி வென்றதுக்கு சமன் என்று சொல்லி ஒரு முதுமொழி ஒன்று இருக்கின்றது. அந்த வகையில் வழமை போல நாங்கள் தனிச்சுதான் தேர்தலில் களமிறங்குறோம். நாங்கள் நீண்ட காலமாக முன்வைத்திருக்கிற கட்சியினுடைய கொள்கைகள் அதான் யதார்த்தமானது, நடைமுறை சாத்தியமானது என்றதை வரலாறு நிரூபித்து வருகிறது. அரசியல் உரிமைக்கான பிரச்சனைக்கான தீர்வு, அபிவிருத்திக்கான தீர்வு, மூன்றாவதான அன்றாட பிரச்சனைகளுக்கான தீர்வு.
வாக்களிக்க முன்.
தலை மாதிரி ஒரு ஜனாதிபதி, உடம்பு மாதிரி ஒரு மந்திரி சபையும் அமைச்சரவையும் இருக்கு. இந்த கை காலெல்லாம் வந்து பிரதேச சபை. இதெல்லாம் தனித்தனியா இருந்துச்சுன்னா ஒரு பலனும் கிடைக்காது. இதெல்லாம் சரீரத்தோடு இணைந்து இருந்தா தான் அதன் பலன் கிடைக்கும். அதால இந்த பிரதேச சபையை நாங்க கட்டாயம் வெற்றி அடைய செய்ய வேண்டும். வெற்றி அடைய செய்யறதுனாலதான் எங்களுடைய இந்த பிரதேசம் அபிவிருத்தி செய்யப்படும். எங்களுக்கு இவ்வளவு நாள் பார்லிமன்றத்துக்கும் இவ்வளவு நாள் நாங்க அனுப்பின எங்களுடைய தலைவர்கள் எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்ததுன்ற வரப்பிரசாதங்கள் தான் இன்னைக்கு நாங்க ரோட்டை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம். ஆயிரத்தி எழுநூறு ரூபாய கம்பெனிஸோட பேசி கம்பெனி சொத்து போகாட்டி அதை சட்டமாகவே மலையக மக்களுடைய சம்பளத்தை கொண்டு வருவதற்கான வேலை திட்டங்கள் ஜனாதிபதி மோடி மூலம் நடந்து கொண்டிருக்கு. அது கட்டாயம் அது அமைச்சு கொடுக்கப்படும்.
வாக்களிக்க முன்.
எங்களுடைய வாக்குகளை சிதறடிப்பதன் மூலமாக தமிழர்களின் பிரச்சினை தீர்ந்து விட்டது, தென்னிலங்கை சார்ந்த கட்சிகளுக்கு வாக்களித்து விட்டார்கள், பாராளுமன்ற தேர்தலிலும் எங்களோடு நின்றார்கள், உள்ளூராட்சி சபை தேர்தலிலும் எங்களோடு தான் நிற்கின்றார்கள் என்று அவர்கள் பாராளுமன்றத்திலும் சர்வதேச மட்டத்திலும் குரல் கொடுப்பதற்கு இந்த தேர்தல் தென்னிலங்கை கட்சிக்கு சாதகமாக அமைந்தால் அது அவர்களுக்கு வாய்ப்பாக அமையும். சபையை கைப்பற்றக்கூடிய ஆளக்கூடிய ஒரே ஒரு கட்சியாக இருக்கின்ற தமிழரசு கட்சிக்கு வாக்களியுங்கள்.
வாக்களிக்க முன்.
පළාත් පාලන ඡන්දයක් එනකොට කවදත් තියෙන තත්ත්වය තමයි
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெறும் போது ஆளும் கட்சியை வெற்றி பெறும். அதுவே வழமையாக நடைபெறும்.
ඒ ආණ්ඩුව පැත්තට පළාත් පාලන ආයතන ගමන් කරනවා.
தேசிய மக்கள் சக்தியின் வேலை திட்டம் சிறந்ததென மக்கள் ஏற்றுக்கொள்கின்றமையினால் உள்ளூராட்சி மன்றத்தின் அதிகாரம் திசைகாட்டிக்கு கிடைக்கும் என்பது தேர்தல் பிரச்சார நடவடிக்கையின் ஊடாக அறிய கிடைத்துள்ளது.
ජාතික වශයෙන් යන වැඩසටහන හොඳයි කියලා රටේ ජනතාව පිළිගන්න නිසා
எம்மால் வெற்றி பெற முடியும். மக்களின் காணிகள் மக்களிடம் வழங்க வேண்டும்.
පාලන ආයතන වල බලය මාලිමාවටම ලබා දෙන බවට වගා කරන්න, මෙතෙක් කටයුතු කරගන්න කොහොමත් ඉඩකඩ ලබා දෙන්න ඕනේ.
அதனை கட்டாயம் வழங்குவோம். அது அரசாங்கத்தின் பொறுப்பு. மக்களின் காணிகள் வழங்க வேண்டும் என்பதே எமது கொள்கை. அதன் பிரகாரமே செயற்படுகின்றோம்.
ඒක තමයි අපේ ප්‍රතිපත්තිය. ඒ වෙනුවෙන් තමයි අපි වැඩ කරගෙන යන්නේ.